قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்பும் கொண்ட அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி, அவனுடைய சலாத்தும் சலாமும் இறுதி தூதராம் நம்முடைய தலைவராம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் உற்ற தோழர்கள் மீதும், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், நேர்வழி பெற்ற நன்மக்கள் யாவரின் மீதும், அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று அல்லாஹுடைய வீட்டில் சங்கமித்திருக்கிற நம் யாவரின் மீதும் உரித்தாகட்டுமாக. அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் நம் மீது சுமத்திய ஜும்மா என்னும் கடமையை நிறைவேற்றுவதற்கு நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். சொல்லப்படும் செய்திகளை செவி கொடுத்து கேட்டு பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு தொடங்குகிறேன். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, திருமறை குர்ஆன் அது சிந்திக்க தூண்டக்கூடிய ஒரு குர்ஆனாக இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லும் போது, அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, இந்த குர்ஆனை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா, அவர்களுடைய உள்ளங்களில் பூட்டுக்கள் போடப்பட்டிருக்கிறதா என்று இறைவன் கேட்கிறார். சிந்திக்கக்கூடிய மக்கள் சிந்திக்க வேண்டும். தங்களுடைய அறிவை பயன்படுத்தி குர்ஆனை சிந்திக்க வேண்டும், இஸ்லாத்தை சிந்திக்க வேண்டும், இஸ்லாத்தினுடைய சட்ட வரம்புகளை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். உலகத்தில் இருக்கின்ற எத்தனையோ இசங்களும் மதங்களும் தங்களுக்கென்று வேதங்கள் அவைகளுக்கு இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஒருவேளை அவைகளுக்கு வேதங்களும் சட்டங்களும் இருக்குமானால் அவைகள் சிந்திக்க தூண்டுகிறதா என்று சொல்லி பார்க்கும் போது நிச்சயமாக சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு செய்தியையும் பார்க்க முடியாது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம், அந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மூலாதாரமாக இருக்கக்கூடிய குர்ஆன் சிந்திக்கும்படி நம்மை தூண்டக்கூடியதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகிற போது, வலக்கது எஸ்என்எல் குர்ஆன், இந்த குர்ஆனை நாம் இலகுவாக்கி இருக்கிறோம். வலக்கது எஸ்என்எல் குர்ஆன் அலி திக்ர், இந்த குர்ஆனை சிந்திப்பதற்கு, படிப்பினை பெறுவதற்கு இந்த குர்ஆனை நாம் இலகுவாக்கி இருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தக்கிர், சிந்திப்பவர் உண்டுமா, படிப்பினை பெறக்கூடியவர் உண்டுமா என்று இறைவன் இந்த குர்ஆனை சிந்திப்பதற்காகவே இலகுவாக்கி வைத்திருக்கிறோம், படிப்பினை பெறுவதற்காக இலகுவாக்கி வைத்திருக்கிறோம். சிந்திப்பவர் உண்டுமா, உங்களில் அறிவாளிகள் உண்டுமா, சிந்திக்கக்கூடிய நபர்கள் இருக்கின்றார்களா என்கிற கேள்வியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் கமர் என்கிற அத்தியாயத்திலே நான்கு இடங்களிலே அந்த செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கின்றார். இப்படி சிந்தனையை தூண்டக்கூடிய இந்த மார்க்கம் எந்த அளவுக்கு சிந்தனையை தூண்ட வேண்டும், அந்த சிந்தனை எந்த வரையறையோடு நின்று கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வரம்பை சொல்லி காட்டுகிறது. சிந்திக்க தூண்டுகிற மார்க்கம் சிந்தனையினுடைய ஒரு வரம்பை சொல்லி காட்டுகிறது. எதுவரைக்கும் ஒரு மனிதன் சிந்திக்க வேண்டும் என்றால் அந்த மனிதன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆதாரத்தை பின்பற்றக்கூடிய அளவுக்குத்தான் சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் எந்த அளவுக்கு சிந்திக்க வேண்டும் என்றால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆதாரங்கள், குர்ஆன் சுன்னாவிலிருந்து கொடுக்கப்பட்ட ஆதாரங்களை பின்பற்றக்கூடிய அடிப்படையில் பின்பற்றக்கூடிய அளவுக்குத்தான் ஒரு மூமினானவன் சிந்திக்க வேண்டும். சிந்திக்க தூண்டக்கூடிய மார்க்கம் எதில் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்களிலே சிந்தித்து பார்க்கலாம், அங்கே ஆய்வு செய்யலாம் என்று மார்க்கம் மனிதனுக்கு, குறிப்பாக முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த செய்தியை சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே நேரத்திலே மார்க்கம் எங்கே சிந்தனையை செலுத்தக்கூடாது என்று ஒரு இடத்தை சுட்டி காட்டுகிறது. இங்கே ஒரு மூமின் தன்னுடைய சிந்தனையை எக்காரணத்தை கொண்டும் செலுத்தவே கூடாது. சொல்லப்படும் ஆதாரங்கள் ஆதாரப்பூர்வமாக இருக்கிறதா? சொல்லப்படும் குர்ஆனுடைய வசனங்கள் ஹதீஸ்கள் எல்லாம் ஆதாரப்பூர்வமாக இருக்கிறதா? அதற்கு நெருக்கமானதாக இருக்கிறதா? அதற்கு வலுவூட்டக்கூடியதாக இருக்கிறதா? அந்த செய்தியை அழுத்தம் தரக்கூடியதாக இருக்கிறதா என்பதை மட்டும்தான் பார்க்க வேண்டுமே தவிர ஒரு சில இடங்களிலே சிந்திக்க கூடாது என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. சிந்தனையை தூண்டக்கூடிய மார்க்கம் சிந்தனையினுடைய வரம்பை சொல்லி காட்டி இந்த இடத்தில் உங்களுடைய சிந்தனையை செலுத்தக்கூடாது என்று மார்க்கம் ஒரு இடத்தை சொல்லி காட்டுகிறது. அந்த எந்த இடம் என்று சொன்னால், எங்கெல்லாம் நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் பேசப்படுமோ அங்கே ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் சிந்தனையை செலுத்தக்கூடாது. சொல்லப்படும் செய்திகளை ஆமன்னா, ஈமான் கொண்டோம், கட்டுப்பட்டோம், செவியேற்றோம், கட்டுப்பட்டோம் என்கிற ரீதியோடு அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஈமானினுடைய அம்சங்களிலே ஒருவர் தன்னுடைய அறிவை எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தவே கூடாது. அல்லாஹுவை பற்றி ஈமான் கொள்வது, மலக்குகளை ஈமான் கொள்வது, வேதங்களை ஈமான் கொள்வது, மறுமை நாளை ஈமான் கொள்வது, தூதர்களை ஈமான் கொள்வது, விதியை ஈமான் கொள்வது, இந்த ஈமான் கொள்கிற எந்த அம்சத்திலும் ஒருவர் தன்னுடைய அறிவை கொண்டு எங்கு அங்கே சிந்திப்பதோ ஆய்வு செய்வதோ அங்கே முயற்சிகளை மேற்கொள்வதோ அறவே கூடாது என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. காரணம், இந்த நம்பிக்கைக்குரிய விஷயங்களை ஒருவர் கண்ணால் கண்டுதான் நம்பிக்கை கொள்வார் என்றால் அவர் மூமினாக இருக்க முடியாது. ஒருவர் இந்த நம்பிக்கைக்குரிய விஷயங்களை நான் கண்ணால் கண்டுதான் ஏற்றுக்கொள்வேன் என்று ஒரு மனநிலைக்கு வருவார் என்றால் அவர் மூமினாக இருக்க முடியாது. நாம் அனைவரும் ஒரே இறைவனாகிய அல்லாஹ்வை ஏற்றிருக்கிறோம். அவன்தான் இந்த வையகத்தை படைத்தான். இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நிகழ்த்தக்கூடியவன் அவன்தான். உலகத்தை ஆட்சி புரியக்கூடியவன் அவன்தான். நம் வாழ்க்கையினுடைய எல்லா விதமான நலவுகளும் தீமைகளும் அவன் கைவசம் தான் இருக்கிறது. இவன் தான் இந்த உலகத்தினுடைய அதிபதி என்று ஏற்றுக்கொண்ட நாம் எப்படி ஏற்றுக்கொண்டோம்? நம்பிக்கையின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்டோம். இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்திற்கென்று நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்டோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்டதின் காரணத்தினால்தான் இன்றைக்கு நாங்களும் நீங்களும் நானும் நீங்களும் மூமினாக முஸ்லீமாக இருக்கிறோம். இல்லை, அறிவின் அடிப்படையை சோதித்து பார்த்துதான் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பிக்கைக்குரிய விஷயத்தில் ஒருவர் முன் வந்தால் நிச்சயமாக நம்பிக்கையினுடைய எல்லா விஷயத்திலும் அவர் சந்தேகப்பட வேண்டி இருக்கும். சந்தேகத்தினுடைய விளைவாக அவர் இஸ்லாத்தினுடைய வரம்பை விட்டு வெளியே சென்று விடுவார். அவர் அல்லாஹுடைய பார்வையிலே, இஸ்லாத்தின் பார்வையிலே மூமினாக முஸ்லீமாக இருக்க முடியாது.
இதை அடிப்படையில் ஒவ்வொரு மூமினும் உள்ளத்திலே பதிவு செய்ய வேண்டும். நம்பிக்கைக்குரிய விஷயங்களிலே சந்தேகப்படவோ, நம்பிக்கைக்குரிய விஷயங்களை மறுக்கவோ, அங்கே சிந்தனையை செலுத்தவோ கூடாது என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. திருமறை குரானிலே சூரா அல் பக்கரா என்கிற அத்தியாயத்திலே தொடக்கமாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். மூமினுடைய பண்பு, முத்தகீன்கள் என்று சொல்லப்படுகிற இறைவனை அஞ்சி வாழக்கூடிய மக்களுடைய பண்பு என்ன தெரியுமா? அல்லதீன யுமினூன பில் கைபி, அவர்கள் மறைவானவற்றை ஈமான் கொள்வார்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். மறைவானவைகள் தான் நம்பிக்கைக்குரிய அம்சங்கள். அதை ஒரு மூமின் ஈமான் கொள்வதின் காரணத்தினால்தான் அல்லாஹ்வுடைய பார்வையிலே அவன் முஸ்லிமாக மூமினாக இருக்கிறான். அடிப்படையை உள்ளத்திலே இந்த அடிப்படையை பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கைக்குரிய விஷயங்களில் ஒன்றுதான் இஸ்ரா மெஹராஜ் என்கிற பயணங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்விலே நிறைய பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். வியாபார நிமித்தமாக பிரயாணம் மேற்கொண்டிருக்கிறார்கள், வணிகத்திற்காக பிரயாணம் என்று மேற்கொண்டிருக்கிறார்கள், போர் நடத்தி அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்குவதற்காக போருக்காக புறப்பட்டு பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே இறை தூதர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களுக்கு சொல்வதற்காக பயணம் புறப்பட்டார்கள். அந்த இறை தூதர் தான் இந்த ரஜபுடைய மாதத்திலே மக்கள் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு தலைப்பு, மக்களுக்கு மத்தியில் சொல்லப்படுகிற ஒரு செய்தி இஸ்ரா மெஹராஜ் என்கிற இரண்டு பயணங்கள். இந்த இரண்டு பயணத்தையும் அந்த இறை தூதர் தன்னுடைய உடலாலும் உள்ளத்தாலும் முழுக்க முழுக்க அவர்களே ஒரு நாள் இரவிலே இந்த பயணத்தை மேற்கொண்டார்கள். இஸ்ரா என்பது மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் என்கிற பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் நடைபெற்ற பயணத்திற்கு இஸ்ரா என்று சொல்லப்படும். மிஅராஜ் என்பது அந்த பைத்துல் முகத்தஸில் இருந்து சித்ரத்துல் முன்தஹா என்று சொல்லப்படுகிற விண்வெளிக்கு சென்ற அந்த எல்லை வரைக்கும் அந்த பயணத்திற்கு மிஅராஜ் என்று சொல்லப்படும். இந்த இரண்டு பயணங்களும் விஞ்ஞானம் வளராத, போக்குவரத்து தொலைத்தொடர்பு சாதனங்கள் இல்லாத அந்த காலகட்டத்திலே ஒரு நாள் இரவிலே இறைவன் அவர்களுக்கு நடத்தி காட்டினான். இது நம்முடைய அறிவுக்கு எட்டாத ஒரு பயணம். இன்றைக்கு நடந்திருந்தால் ஏற்றுக்கொள்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏனென்றால் அதற்கு செல்வதற்கு, பைத்துல் முகத்தஸ் செல்வதற்கு, இன்னும் விண்வெளிக்கு செல்வதற்குண்டான எல்லா விதமான டிரான்ஸ்போர்ட்டுகளும் இருக்கிறது. விஞ்ஞானம் அந்த அளவுக்கு உச்சத்தை தொட்டிருக்கிறது. விஞ்ஞானம் வளராத, அந்த காலகட்டத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இந்த பயணத்தை அல்லாஹ் தனித்திருந்து நடத்தி காட்டினார். இந்த பயணம், இந்த இரண்டு பயணங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நடைபெற்றது எதற்கென்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சூரா இஸ்ரா என்கிற அத்தியாயத்திலே இறைவன் சொல்லி காட்டுகிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய அடியாராகிய முஹம்மதை இரவோடு இரவோடு அழைத்து சென்ற அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹரமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் அழைத்து சென்ற அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அல்லதி பாரக்னா ஹவுலஹு, அந்த பைத்துல் முகத்தஸை சுற்றி நாம் பரக்கச் செய்திருக்கிறோம். எதற்கு தெரியுமா அந்த தூதருக்கு இந்த பயணம்? பொருளாதாரம் ஈட்டுவதற்கு அல்ல, சம்பாதிப்பதற்கு அல்ல. எதற்கு இந்த பயணத்தை மேற்கொண்டோம் என்றால், நீ நுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை அந்த தூதராகிய முகம்மதுக்கு காட்டுவதற்காக, நம்முடைய அத்தாட்சிகளை அந்த தூதருக்கு காட்டுவதற்காகவே இந்த பயணத்திற்கு நாம் அழைத்து சென்றோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். தூதர் ஏன் பயணம் மேற்கொண்டார்கள் என்பதற்கான விளக்கம் இந்த வசனத்திலே இருக்கிறது. தூதர் மேற்கொண்ட பயணத்தை நாம் எப்படி அணுக வேண்டும் என்றால், இது ஈமான் சார்ந்தது. எனவே தொலைத்தொடர்பு இல்லாத அந்த காலகட்டத்தில் நடந்திருந்தாலும் இறைவன் நடத்தி காட்டியதின் காரணத்தினால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு மூமினுடைய கடமையாக இருக்கிறது. அவங்க சென்றதனுடைய நோக்கம் வேறு, நமது கடமை என்ன? அதை ஈமான் கொள்வது. அதில் எவைகளெல்லாம் காணப்பட்டதோ அவைகள் அனைத்துமே நம்பிக்கை சார்ந்த அம்சங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பயணத்தை மேற்கொள்ளுகிற போது நெஞ்சு பிளக்கப்படுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், நெஞ்சு பிளக்கப்படுகிறது. புராக் என்கிற ஒரு வாகனம், வெள்ளை நிறத்தில் கோவேரி கழுதையை விட பெரியதாக இருக்கின்ற, அதாவது கோவேரி கழுதையை விட சிறியதாக இருக்கின்ற, கழுதையை விட பெரியதாக இருக்கக்கூடிய நடுத்தரமான ஒரு பிராணி கொண்டு வரப்படுகிறது. அதுதான் புராக் என்கிற வாகனம். தன்னுடைய பார்வை எந்த அளவுக்கு எட்டுமோ எந்த அளவுக்கு எட்டுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய கால் குழம்பை எடுத்து வைக்கும் விசித்திரமான ஒரு புராக் என்கிற வாகனத்தை இங்கே ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அந்த புராக் என்கிற வாகனத்தில் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதரை அந்த விண்வெளி பயணத்திற்கு அழைத்து சென்றார்கள். இது அடுத்ததாக அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுவை அணுகி அல்லாஹுவோடு பேசினார்கள்.
பேசிய அந்த இறை தூதர் சொர்க்கம் காட்டப்பட்டது, நரகம் காட்டப்பட்டது. சொர்க்கத்தை பார்க்கிறார்கள். சொர்க்கத்தில் அங்கே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மாளிகையை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு பெருமானார் கேட்கிறார்கள், இந்த மாளிகை யாருக்காக? உமருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உயிரோடு உமர் வாழுகிற போது சொர்க்கத்தில் அவருக்கு மாளிகை. இதுதான் சஹாபாக்களுடைய சிறப்புக்கு எடுத்துக்காட்டு. அந்த மாளிகைக்குள் செல்வதற்கு ரசூலுல்லாஹ் அவர்கள் ஆசைப்பட்டு செல்லுகிற போது உமர் ரலியல்லாஹுடைய ரோசம் நினைவுக்கு வருகிறது, திரும்பி வந்து விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, நரகமும் காட்டப்பட்டது. அந்த நரகத்திலே பெண்கள் இருப்பதை ரசூலுல்லாஹ் அவர்கள் கண்டார்கள். குறிப்பாக ஒழுக்கத்திலே சீரழிந்து போன, ஒழுக்கத்திலே சீர்குலைந்து போன, ஒழுக்கத்திலே உயர்வாக இருக்க வேண்டிய பெண்மணிகள் ஒழுக்க தவறியதின் காரணத்தினால் அவருடைய நெஞ்சு பகுதியிலே மார்பகத்திலே கொக்கிகள் மாற்றப்பட்டு நரகத்திலே தண்டனை அனுபவிப்பதை ரசூலுல்லாஹ் அவர்கள் கண்டார்கள். சொர்க்கம் காண்பிக்கப்பட்டது, நரகம் காண்பிக்கப்பட்டது. இன்னும் சொல்வதாக இருந்தால் எல்லா நபிமார்களும் இறந்து விட்டார்கள். நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே ஈசா நபியை தவிர எல்லா நபிமார்களும் மரணித்து விட்டார்கள். எல்லா நபிமார்களும் சங்கமிக்க சங்கமித்தார்கள், பைத்துல் முகத்தஸிலே சங்கமித்தார்கள். எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் கொண்டு வந்தான். கொண்டு வந்து எல்லா நபிமார்களுக்கும் பெருமானார் அவர்கள் தலைமையேற்று தொழுகை நடத்தினார்கள். இதெல்லாம் அறிவோடு ஒத்து பார்க்கக்கூடியதா, புத்திக்கு எட்டக்கூடியதா என்று சொன்னால் நிச்சயமாக புத்திக்கு எட்டக்கூடியதல்ல. இவைகளெல்லாம் அறிவோடு புத்திக்கு எட்டக்கூடிய காரியங்கள் அல்ல. இதெல்லாம் நம்பிக்கைக்குரிய அம்சங்கள். இதை ஒரு மூமீன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் பிரயாணம் போனதற்கு காரணம் அல்லாஹ்வின் அத்தாட்சியை காண்பிப்பதற்காக. அந்த பிரயாணத்திலிருந்து நானும் நீங்களும் மூமின்களாக இருந்து படிப்பினை பெற வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவர்கள் போன பிரயாணத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வது. இதுதான் நாம் செய்ய வேண்டிய காரியம். அந்த பயணத்திலே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மூன்று அம்சங்களை கொடுக்கிறார். மூன்று விஷயங்களை அல்லாஹ் கொடுக்கிறார். முத்தான மூன்று விஷயங்கள். ஒன்று, முதலாவதாக ஃபஉஅத்திய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாசன் உஅத்திய ஸலவாத்தில் ஹம்ஸ், ஐவேளை தொழுகை பெருமானாருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த மெஹராஜுடைய பயணத்திலே, இஸ்ராவுடைய பயணத்திலே அல்லாஹுவை அணுகி உரையாடினார்களே, உரையாடும் போது அல்லாஹ் அவர்களுக்கு ஐந்து நேர தொழுகையை கடமையாக்கினான். இந்த உலகத்தில் ஹஜ் என்று சொல்லுகிற வணக்கம், நோன்பு என்கிற வணக்கம், இன்ன பிற எல்லா வணக்கங்களும் பூமியிலே கடமையாக்கப்பட்டது. நாம் தொழக்கூடிய அந்த ஐவேளை தொழுகை அல்லாஹ்வே நேரடியாக அல்லாஹ் அவர்களை அழைத்து அவர்களுக்கு அந்த அன்பளிப்பாக கொடுக்கின்றான். முதல் அம்சம். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், சூரத்தில் பக்கரா, சூரா பக்ராவினுடைய கடைசி மூன்று வசனங்கள் அல்லாஹுவின் தூதருக்கு கொடுக்கப்பட்டது. பெருமானார் சொன்னார்கள், யார் இரவிலே அந்த வசனங்களை படிக்கிறாரோ அந்த இரவில் அவருக்கு அது போதுமானது என்று சொன்னார்கள். போதுமானது என்பதற்கு அறிஞர்கள் தருகிற விளக்கம் என்ன தெரியுமா? அந்த இரவிலே அவருக்கு ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பதற்கு அந்த இரண்டு வசனங்கள் போதுமானது. சூரா பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள் போதுமானது. ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து ஒரு மூமினை பாதுகாப்பதற்கு, யார் படிக்கிறாரோ அவரை பாதுகாப்பதற்கு இந்த வசனங்கள் போதுமானது. மூன்றாவது போதுமானதற்கு அறிஞர்கள் விளக்கம் தருகிற போது, இரவிலே நின்று வணங்கக்கூடிய வணக்கங்கள் இருக்கிறதே, அந்த வணக்கம் செய்த கூலியை இந்த இரண்டு வசனங்களும் பெற்று தந்துவிடும் என்று விளக்கம் தருகிறார்கள். அப்போ சூரா பக்ரா அதனுடைய இறுதி மூன்று வசனங்கள் பெருமானாருக்கு வழங்கப்பட்டது. மூன்றாவதாக என்னவென்றால், யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு நபியினுடைய உம்மத்திலே இணை கற்பிக்காமல் இருக்கின்றார்களோ, ஷிர்க் என்கிற பெரும்பாவத்தை செய்யாமல் ஏகத்துவ கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்களோ, அவர்களுடைய ஷிர்கை தவிர மற்ற அழித்தொழிக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் அவருக்கு மன்னிக்கப்படுகிறது. இந்த மூன்றும் அந்த பயணத்திலே பெருமானாருக்கு கொடுக்கப்பட்டது. இதை மூமினாக இருக்கக்கூடியவர் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு தன் வாழ்நாள் முழுக்க தொழுகையை கடைபிடித்து சூரா பக்ராவினுடைய இறுதி வசனங்களை படித்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் வாழ வேண்டும் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ரா மேராஜிலிருந்து நானும் நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். குறிப்பாக இந்த பயணம் நடைபெற்றது ரஜப் என்று மக்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஏனென்றால் இன்னும் ஒரு சில நாட்களிலே, இன்னும் ஓரிரு நாட்களிலே, இன்று அல்லது நாளை இரவு மெஹராஜுடைய இரவு என்று கொண்டாடுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த மெஹராஜுடைய பயணம், இஸ்ரா என்கிற பயணம் பெருமானாருடைய வாழ்க்கையில் நடைபெற்றது உண்மை. அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அது எப்போது நடைபெற்றது என்பதிலே அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட கருத்துக்கள் இருப்பதாக பதிவு செய்கிறார்கள். இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் அது எப்போது நடந்தது என்பது குறித்து பத்துக்கும் மேற்பட்ட கருத்து இருப்பதாக சொல்கிறார்கள். அதிலே அவர்கள் சொல்கிறார்கள், நபித்துவத்தின் பனிரெண்டாம் ஆண்டு நடைபெற்றது, நபித்துவத்தின் பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்றது, ஹிஜ்ரத்திற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்றது, ரத்தின சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஹிஜ்ரத்திற்கு முன்பாக நடைபெற்றது என்றெல்லாம் அறிஞர்களுக்கு மத்தியிலே பல்வேறு கருத்துகள் இருக்கிறது. எந்த மாதம், எந்த வருடம் என்பதிலே, எந்த நாள் என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. பயணம் உண்மை, அதில் காணப்பட்டதெல்லாம் உண்மை. மூமினாக இருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், கொடுக்கப்பட்ட அம்சங்களை பின்பற்ற வேண்டும். ஆனால் அந்த நாளை முற்படுத்தி செய்யக்கூடிய எந்த வணக்க வழிபாடாக இருந்தாலும் மார்க்கத்தில் அதை செய்வதற்கு அனுமதி இல்லை. இந்த மேராஜுடைய இரவிலே பனிரெண்டு ரக்காத்துகள் தொழுது வருகிறார்கள். இந்த ஆறு சலாம்களை கொண்டு பனிரெண்டு ரக்காத்துகள் தொழுவது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றாகும். அது மட்டுமல்ல, அந்த தொழுகையிலே சூரா இஹ்லாஸை படிக்க வேண்டும், அந்த தொழுகையிலே அதிகமான இஸ்திக்ஃபார் தேடப்பட வேண்டும், அந்த பகல் பொழுதிலே நோம்பு நோற்க வேண்டும் என்பதெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே சொல்லப்படக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இதை நம்பி இன்றைக்கு சில மக்கள் இந்த மேராஜுடைய இரவிலே நின்று வணங்குகிறார்கள், பகல் பொழுதிலே நோம்பு நோக்கிறார்கள். இது இஸ்லாத்திற்கு புறம்பான ஒன்றாகும், இறை தூதரின் வழிமுறைக்கு மாற்றமான ஒன்றாகும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே இஸ்ரா மேராஜ் என்கிற பயணம் மக்காவின் வாழ்வில் இறுதியாக நடைபெற்றிருந்தாலும், ஹிஜ்ரத்திற்கு முன்பாக நடைபெற்றிருந்தாலும், ஹிஜ்ரத்திற்கு பிறகு ரசூலுல்லாஹ் அவர்கள் பத்தாண்டு காலம் மதீனாவிலே இருந்தார்கள். ஒரு வருடமாவது ரசூலுல்லாஹ் அவர்கள் மேராஜை முன்னிட்டு சிறப்பு பயான் நடத்தியதாகவோ, மேராஜை முன்னிட்டு இரவிலே நின்று வணங்கியதாகவோ, பகலிலே நோம்பு நோற்றதாகவோ ஒரு செய்தியை காண முடியவில்லை. சஹாபாக்களும் அப்படி பெருமானாரிடமிருந்து கற்றிருந்தால் அதை இந்த சமுதாயத்திற்கு சொல்லி இருப்பார்கள், செய்து காட்டியிருப்பார்கள். அதற்கான ஆதாரத்தையும் குர்ஆனிலும் சுன்னாவிலும் வரலாற்றிலும் நம்மால் காண முடியவில்லை. எனவே அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த பயணம் பெருமானாருக்கு நடத்தப்பட்டது இந்நுரியவும் இன் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்கு. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் தான் மூமினாக இருக்க வேண்டும். அது மறைவான விஷயமாக இருக்கிறது, நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்கிறது. கேட்டோம், கட்டுப்பட்டோம், அதை நம்பினோம் என்கிற அடிப்படையில் ஒரு மூமினுடைய வாழ்வு வாழ்க்கை இருக்க வேண்டும். அதற்கு முரணாக அந்த நாளில் செய்யக்கூடிய எந்த வழிபாடும் மார்க்கத்தை விட்டு அப்பாற்பட்டது. எனவே அந்த புதுமைகளை செய்து பாவம் செய்யாமல் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்லவன் ரஹ்மான் நம் அனைவரையும் அந்த பயணத்திலே இறைவன் தன்னுடைய தூதருக்கு எதை கொடுத்தானோ அதை நம்பக்கூடிய, அந்த பயணத்தில் பெருமானார் கண்ட காட்சிகளிலிருந்து விலகி இருக்கின்ற, சொர்க்கத்தில் ஆர்வமூட்டுகின்ற, அதே நேரத்திலே கொடுக்கப்பட்ட அம்சங்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் இறை தந் இறைவன் தந்தல் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வலி ஜமீல் முஸ்லிமீன மின் குல்லி தன்பின் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.